இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று தினத்திலே நாம் தியானித்த போது மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவம் வேண்டும் என்பதை சொல்லி நாம் தியானித்தோம். இன்றைக்கு பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருக்க வேண்டும், ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களுக்கு 40 நாள் அளவும் தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசினார். அதோடு கூட நீங்கள் யோவானால் ஜலத்தினால் ஞானஸ்நானம் பெற்றீர்கள், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருங்கள் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவத்தோடு கூட மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட கர்த்தரை நோக்கி நாம் காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படியே கர்த்தருடைய ஆவியானவரால், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படும்படியாய் நாம் காத்திருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். It's a command. We should wait upon the Lord to receive the Spirit of God என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் இங்கே நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் 120 பேர் செபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும். அவர்கள் எருசலேமை விட்டு நீங்காமல், எருசலேமை விட்டு போகாமல் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் செபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாய் நான் பரிசுத்தத்தோடு கூட பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் காத்திருக்கின்ற பொழுது தேவ ஆவியானவர் யார் மேல் இறங்கி தங்குகிறாரோ அவரே பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பவர் என்ற வார்த்தை உங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அதிகமாய் உதவி செய்வார். எனவே உலக வாழ்க்கையிலே நீங்கள் எதை பெற்றுக்கொண்டாலும் சரி, எதை பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நீங்கள் தேவ ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு நடத்தப்படுவீர்கள். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது மாத்திரமே நான் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவத்திற்குள்ளே நாம் பலமாய் கடந்து வருகிறோம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ பல நாட்களாய், பல மாதங்களாய், பல ஆண்டுகளாய் நீ ஆலயத்திற்கு சென்று கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் இந்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உனக்குள்ளே ஒரு மாற்றத்தை தருகிறார், உனக்குள்ளே ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறார். நீ கிறிஸ்துவுக்காய் பலமாய் எழும்பி செயல்படுகிற ஒரு நபராய் காணப்படுகிறாய். நீ ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிற ஒரு நபராய் காணப்படுவாய். இந்த கிருபைகள் எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புகின்ற பொழுது நீங்கள் அநேக ஜனங்களுக்கு முன்பதாக சாட்சி உள்ளவர்களாக காணப்படுவீர்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலர் 1:8 நாம் வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து இயேசுவுக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே ஆலயத்திற்கு செல்லுகின்ற அனுபவத்திலே நம்மை குறித்து எவ்விதமான சாட்சி காணப்படுகிறது? உன்னை குறித்து எவ்விதமான சாட்சி காணப்படுகிறது? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று சொல்லி ஜெபத்திலும் வேண்டுதலிலும் உறுதியாய் தரித்திருப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவார். நீ வேறு மனுஷனாவாய், நீ புதிய மனுஷனாவாய், நீ கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்திற்குள்ளே கடந்து வருவாய். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை உனக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.